6ஆம் வசனம் 5லேருந்து வாசிங்க. 1 ராஜாக்கள் என்ற ஒரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5லேருந்து வாசிங்க.
கிபியோனிலே கர்த்தர்
கிபியோனிலே சாலமோனுக்கு
சாலொமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி,
ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள் என்று தேவன் சொன்னார்.
நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள், கேள் என்று தேவன் சொன்னார். அதற்கு சாலொமோன், என் தகப்பனாகிய தாவீது
அதற்கு சாலமோன், என் தகப்பனாகிய தாவீது,
என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்க ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர்.
அல்லேலூயா. நல்லா வாசிக்கலாம், திருப்பி இன்னொரு வாட்டி வாசிக்கிறேன் பாருங்க. கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். அதற்கு சாலமோன், என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்க ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர். சாலமோன் 1000 பலியை செலுத்திட்டு வீட்டுல போய் படுக்கிறாங்க. 1000 பலியை செலுத்திட்டு கடவுளுக்கு வீட்டுல போய் படுக்கிறான். ராத்திரியில கடவுள் சொப்பனத்துல தரிசனமாகி, நீ என்ன விரும்புற கேளுன்னு. அப்போ அவன் என்ன சொல்றான்னா, அவங்க அப்பாவை மென்ஷன் பண்றாங்க, அவங்க அப்பாவை குறிப்பிடுறான். ஆண்டவர் என்ன சொன்னாரு, நீ என்ன விரும்புற கேளுப்பா அப்படின்னாரு. இவன் அவங்க அப்பாவை குறிப்பிடுறான், மென்ஷன் பண்ணி சொல்றான். என்ன சொல்றான்னா, அதற்கு சாலமோன், என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபையை செய்தீர். சொல்றான், என்ன சொல்றான், எங்க அப்பா உமக்கு முன்னால உண்மையும் மன நேர்மையுமாய் நடந்தபடியினால அவருக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, பெரிய கிருபையை கொடுத்து, பெரிய கிருபை, பெரிய கிருபையை அவனுக்கு கொடுத்தீங்க. அவனுக்கு பெரிய கிருபையை கொடுத்தது மாத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்த நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்க ஒரு குமாரனை தான் பரிபூர்ணன்னா இவரு ஒரு ராஜாவா ஆக்கிட்டார், ராஜாவா ஆக்குனார் கடவுள். இதுதான் பெரிய கிருபை. ஆடு மேய்க்கிற ஒரு மனுஷன், ஆடு மேய்க்கிற ஒரு மனுஷங்க. அல்லேலூயா. அதனால தான் உங்களுக்கெல்லாம் நான் சொல்றேம்மா, தைரியமா இருங்க அப்படின்றது. எதுக்கு சொல்றேன், ஆடு மேய்க்கிறதா நீங்க சர்வசாதாரணம், ஏதோ ஆடு மேய்க்கிறேன் சார், மாடு மேய்க்கிறேன் சார். நீங்க தான் வர நாட்களில் பெரிய டாட்டா பிர்லா, நல்லா பயங்கரமா அதை நீங்க கொஞ்சம் செய்யற வேலையை நீங்க கொஞ்சம் வேற மாதிரி திங்க் பண்ணி பாருங்க. நான் தானே பிஸ்னஸ் மேன், நான் தான் முதலாளி அப்படி நினைச்சினா சீக்கிரத்துல நீ பெரிய ஆள் ஆயிடுவ, பெரிய ஆள் ஆயிடுவ. ஆடு மேய்க்கிறேன் என்னத்த பண்றது அப்படின்னு நினைச்சினா அப்படியே தான் இருக்கும். இவன் ஆடு மேய்க்கிறதுல ஒரு உண்மையா இருந்தான். அவங்க அப்பா ஆடை நம்பி கொடுப்பாரு. அந்த ஆடை மேய்ச்சி நிகிச்சின்னு வருவான். அந்த ஆட்டை சிங்கம் ஒரு வாட்டி புடிச்சுன்னு போயிடுச்சு. ஐயோ ஒரு குட்டி போயிட்டாங்க, அப்பா தோலை உரிச்சிருவானே, ஐயோ என்னத்த பண்ண ஏமாடியோன்னு ஓடி போய் அதை அடிச்சு அந்த சிங்கத்தை உயிரை கூட பெருசா நினைக்காம அது வாயிலேருந்து அந்த குட்டியை காப்பாத்தின்னு வந்தான். இன்னொரு முறை கரடி அதே மாதிரி ஒரு குட்டியை தூக்கின்னு போயிடும். அதையும் பின்னாலேயே தெரத்தின்னு போய் அடிச்சு கிடிச்சு சண்டை ஃபைட் பண்ணி கரடியை கிட்ட இருந்து அது வாயிலேருந்து அந்த குட்டியை காப்பாற்றி. அப்பதான் ஆண்டவர் பார்க்குறாரு, ஒரு குட்டி ஒரு ஆட்டுக்கே இவ்வளோ ஒரு உண்மையா இவன் வேலை செய்யறான், ஆட்டு மேய்க்கிறதுல இவ்வளோ ஒரு இதுவாக இருக்கிறானே, அப்போ நாட்டை இவன் கையில கொடுத்தா மனுஷன்களை அழகா நடத்துவான் போல அப்படின்னு சொல்லி அவன் அந்த உண்மைக்கு ஆண்டவர் அவனை அழைக்கிறாரு. ஆடு மேய்க்கிறவனை அரசனா மாத்துறாரு. அவனுக்கு அந்த பெரிய கிருபையை கொடுத்துட்டாரு. கொடுத்தது மாத்திரம் இல்ல, அவனுக்கு வெற்றி மேல வெற்றி, வெற்றி மேல வெற்றியை கொடுத்தாரு. அவன் போகிற இடம்லாம், தாவீது போகிற இடம்லாம் அனுகூலமாச்சு காரியம். கடவுள் அவன் கூட இருந்தாரு. அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அல்லேலூயா. நாளுக்கு நாள் அவன் பலத்த ஜாதியாய் மாறினான். நாளுக்கு நாள் உயர்ந்தவனாய் பெரியவனாய் மாறினான். அவ்வளவு செல்வாக்கு உடையவனா மாறினான். அதான் சொல்றேன், அவன் அவ்வளோ செல்வாக்கு உடையவனா அவ்வளோ ஆசீர்வாதமா எப்படி வந்தான்? ஒரு சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிறவன். ஏன்னா சொல்றான், சாலமோன் சொல்றான், எங்க அப்பா உமக்கு முன்னால உண்மையும் மன நேர்மையுமா நடந்தபடினால அவனுக்கு பெரிய கிருபையை கொடுத்தீங்க. அவனுக்கு கொடுத்தது மாத்திரம் இல்ல, அவனுக்கு அப்புறம் அவன் சேர்ல உக்காரத்துக்கு, ராஜா பதவியில உக்காரத்துக்கு, அந்த அதிகாரத்துல உக்காரத்துக்கு அவனுக்கு ஒரு பையனையும் கொடுத்தீரே, அதுதான் பூரணம். இவனே ஆட்சியில வந்து இவனே செத்து போயிட்டான், இவனுக்கு அப்புறம் வேற யாவனோ வந்தான் அப்படியெல்லாம் கிடையாது. இவனுக்கு பிறகு அவன் பையனே உக்காந்தான் பாரு, அதாங்க பூரணம், முழுமை அடைகிறது. இவர் பாதியிலே ஆட்சி கழிஞ்சிச்சு, இந்த வருஷோட இவர் ஆட்சி முடிஞ்சிச்சு அப்படியெல்லாம் சொல்ல, இவர் ஆட்சி முடிஞ்சு முதிர் வயசாயிடுச்சு, அதுக்கப்புறம் இவரும் ராஜா தான். இவர் என்ன பண்றாரு, நான் வீட்டுல ஓய்வு எடுக்கிறேன், நீ வந்து துணை முதல்வர் மாதிரி துணை ராஜாவா இருன்னெல்லாம் சொல்ல, நீ ஏன் ராஜா உக்காடுறான்னு சொல்லி இவனை உக்கார வச்சார் வர்றாரு. அப்பதான் அந்த பலியை செலுத்திட்டு அவன் வந்து கடவுளுக்கிட்ட அந்த 1000 பலியை செலுத்திட்டு வந்து படுக்கிறான். அப்பதான் கடவுள் அவனை கேட்கிறாரு, என்ன வேணும் கேளுன்னு. அப்போ சொல்றான், எங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய கிருபை கொடுத்தீங்களே, அந்த மாதிரி எனக்கு கிருபை. அதான் பூரணம், அவங்க அப்பாவுக்கு ஒரு பூரண கிருபை. ஏன்னா உண்மையும் மன நேர்மையுமா கடவுளுக்கு முன்னால வாழ்ந்த மனிதன், அதனால்தான் பெரிய கிருபையை கொடுத்தாரு. அவன் வயசாகிற வரைக்கும் அந்த ஆட்சி இருந்தது.
அவனுக்கு பிறகு வேற எவனோ வந்தான் இல்லை, அவனுக்கு பிறகு அவங்க அப்பா அவங்க புள்ள ஆட்சி ஆனான். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்கணும்னு நம்ம ஜெபம் பண்ணுறோம், அவ்வளோதான். எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்கணும், அந்த ஆட்சியில் மக்களுக்கு நன்மைகள் நடக்கணும், அந்த ஆட்சி கிறிஸ்தவர்களுக்கும் ரட்சிக்கப்படுறவர்களுக்கும் எந்த இடையூறும் இருக்காத ஆட்சியாக இருக்கணும். அப்படிதான் நம்ம ஜெபம் பண்ணுறோம். எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சியில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், ரட்சிக்கப்படணும், அவங்களும் ரட்சிக்கப்படணுன்ற ஜெபம் தான். மோடியை தூக்கு ஆண்டவர் நான் ஜெபம் பண்ணினது இல்லை, அவரை ரட்சிங்க ஆண்டவரே. இல்லையா? ஏன்னா அவர் ரட்சித்தீங்கன்னா இன்னும் நான் இந்தியாவுக்கு ஏதாவது செய்வார் அப்படின்ற மாதிரி ஜெபம் பண்ணுது. அதே மாதிரி யார் வந்தாலும் சரி அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். அதனால அந்த கட்சி அந்த கட்சி நினச்சிட போறீங்க என்ன, கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நான் எப்பவுமே ஆண்டவர் கட்சி தான். அதனால அவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றேன். அப்போ அவன் சொல்றான், பெரிய கிருபையை கொடுத்து அவன் பிள்ளையும் சிங்காசனத்துல உட்காரும்படி செய்தீரு அப்படின்னாரு. இப்போ 7ஆம் வசனம், இப்பொழுதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை
தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே.
ஸ்தானத்தில ராஜாவாக்குனீரோ. ஆ ஆ
நானோவென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாய் இருக்கிறேன்.
போதும். அப்போ சின்ன பிள்ளையா இருக்கிறேன், நான் போக்குவரத்து எனக்கு என்னன்னு தெரியாத விஷயம் தெரியாது, என்ன ராஜாவா எங்கள் அப்பா உட்கார வச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு வரும்போது அப்பதான் ஞானத்தை கேட்குறான். கடவுள் அவனுக்கு அந்த ஞானத்தை கொடுக்குறான். அப்ப ஏன் சொல்றார், அவங்க அப்பாவை சொல்றாரு, எங்க அப்பா உண்மையும் நேர்மையுமா வாழ்ந்தபடினால பெரிய கிருபையை செய்து. எப்படி அவர் நேர்மையும் உண்மையா வாழ்ந்தாரு வாசிக்கலாம் பாருங்க. 1 சாமுவேல் என்ற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. 1 சாமுவேல் என்ற ஒரு புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 14. 1 சாமுவேல் என்ற ஒரு புஸ்தகம் 22:14.
அகிமெலேக்கு ராஜா
அகிமெலேக்கு ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, உம்முடைய எல்லா ஊழியக்காரரிலும் தாவீதை போல ராஜாவுக்கு மருமகனும் உம்முடைய கட்டளைகளின்படி செய்து வருகிறவனும் உம்முடைய வீட்டிலே கனமுள்ளவனுமாய் இருக்கிற உண்மை உள்ளவன் யார்?
உம்முடைய எல்லா ஊழியக்காரரிலும் தாவீதைப் போல ராஜாவுக்கு மருமகனும் உம்முடைய கட்டளைகளின்படி செய்து வருகிறவனும் உம்முடைய வீட்டிலே கனமுள்ளவனாய் இருக்கிற உண்மையுள்ளவன் யார்?
அழகா இங்க அபிமெலேக்குன்ற ஒரு மனுஷன் தாவீதை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றான்னா, தாவீதை போல யார் சார் இருக்க முடியும்? ராஜா கேட்கறான், யாரடா இது பண்ணலாம் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னா, அப்பதான் அந்த அகிமெலேக்கு சொல்றான், என்ன சொல்றான்னா, உம்முடைய வீட்டுல எங்கேயுமே கனமுள்ள ஒரு மனுஷனா அது தாவீது. இல்லையா? அது தாவீது. உம்முடைய எல்லா ஊழியக்காரரிலும் தாவீதை போல ராஜாவுக்கு மருமகனும் உம்முடைய கட்டளைகளின்படி செய்து வருகிறவனும் உம்முடைய வீட்டில கனமுள்ளவனுமா இருக்கிற உண்மை உள்ளவன் யார்? இப்ப தாவீது ராஜாக்குள்ள இருக்கும்போது ராஜாவுடைய மருமகன் சவுல் என்ற ராஜாவுக்கு இவன் மருமகன் ஆயிட்டாரு. மருமகனா ஆயிட்டாரு. எப்போ மருமகன் ஆயிட்டாரு? கோலியாத்துன்ற அந்த ராட்சதனை ஆட்சி காலி பண்ணிடுறாரு. அப்போ அவங்க ராஜா வந்து அந்த வீரனை, அந்த கோலியாத்தை, அந்த எதிரி ஆட்சி காலி பண்றவனுக்கு என்னென்ன பிரகாரம் பரிசுகளும் வெகுமதிகளும் கொடுத்து அந்த மாதிரி அவன் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னு சொன்ன உடனே அதே மாதிரி நடந்தது. இவனும் அவன் மருமகன் ஆயிட்டான். ஆனா மருமகனும் ஆனாலும் அவனை போல உண்மை உள்ள மனுஷன் யாருமே.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நீங்க எங்க தேடினாலும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் யாரும் இல்லை சார், உண்மை உள்ளவன். உமக்கு முன்னால் உங்ககிட்ட வேலை செய்யற அத்தனை பேர்லையும் அவன் ஒரு உண்மை உள்ளவன் சார். அவன் உண்மையா நடக்கிறவன் சார், உண்மையா வாழ்றவன் சார். அப்படியேப்பட்ட ஒரு மனுஷன் உன்னா வேற யார் சார் இருக்கா அப்படின்னு அகிமெலேக்கே கேட்குறான். அல்லேலூயா. அப்பேற்பட்ட உண்மை அவனுக்கிட்ட இருந்தது. 17ஆம் வசனத்தை பாருங்க.
பின்பு ராஜா தன் அண்டையிலே நிற்கிற சேவகரை நோக்கி, நீங்கள் போய் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்லுங்கள், கொல்லுங்கள்.
பின்பு ராஜா தன் அண்டையிலே இருக்கிற சேவகரை நோக்கி, நீங்கள் போய் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்லுங்கள், அவர்கள் கையும் தாவீதோடு கூட இருக்குது, அவன் ஓடி போகிறதை அவர்கள் அறிந்திருந்தும் அதை எனக்கு வெளிப்படுத்தவில்லை என்றான்.
அவர்கள் கையும் தாவீதோடே இருக்கிறது. அவன் ஓடிப் போகிறதை அவர்கள் அறிந்திருந்தும் அதை எனக்கு வெளிப்படுத்தவில்லை என்றான். ராஜாவின் வேலைக்காரரும் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்ல
ராஜாவின் வேலைக்காரரும் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்ல
தங்கள் கைகளை நீட்ட சம்மதிக்கவில்லை.
சம்மதிக்கவில்லை. ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். சவுல் என்ற ஒரு பெரிய ராஜா, அவங்க மருமகன் தான் இந்த தாவீது. சவுல் என்ற ஒரு பெரிய ராஜாங்கிறாரு, அவனுக்கு மருமகன் தான் இந்த தாவீது. தாவீது எப்பவுமே உண்மையா வாழ்றவன், நேர்மையா இருக்கிறவன். ஆனா அவன் எங்க போனாலும் வெற்றி கிடக்குது, அவன் எங்க போனாலும் ஜெயிச்சிடுறான், யுத்தத்திற்கு போனாலும் ஜெயிச்சிடுறான், எதிரியை ஜெயிக்கிறான், எங்க போனாலும் இவனுக்கு பேரு புகழும் அதிகமா ஆயின வருது. இப்ப இந்த ராஜாவுக்கு ஒரு பொறாமை, யார் மேல? மருமகன் மேலேயே. மருமகன் மேலே என்ன ஆயிடுது? ஒரு பொறாமை ஆயிடுது. என்னடா இது, இவனை தான் புகழ்றாங்க, பேசுறாங்க, உயர்த்துறாங்க, ஜனங்கள்லாம் நம்மள ஒரு மாதிரி பேசுறாங்களே, இவனை போற போக்கில் பார்த்தா இவன் ராஜாவாயிடுவான் போல அப்படின்ற ஒரு பொறாமை காய்மகாரம் அவனுக்கு. அப்ப தாவீதை எப்படியாவது கொன்னுடணும், தீர்த்து கட்டிடணுன்றதான் இந்த 1ஆம் வசனத்துல நீங்க படிச்சீங்கன்னா தாவீது தப்பிச்சு ஓடுறான். அப்பதான் எல்லாரையும் கூப்பிடுறான், எல்லா ஆசாரியும் கூப்பிடுறான் சவுல். கூப்பிட்டு தாவீது எங்க ஓடிக்கிறான், எங்க ஒளிஞ்சிருக்கான், நீங்க உங்களுக்கு எல்லாம் விஷயம் தெரியும், ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு எல்லாம் மிரட்டி கேட்கறான். அப்பதான் அந்த அகிமெலக்குன்ற ஒருத்தன் சொல்றான், உங்களுடைய ஊழியக்கார வேலைக்காரங்கள் எல்லாருலையும் பார்க்கலாம், தாவீதை போல ஒரு உண்மையும் நேர்மையான மனுஷன் இல்லை சார் அப்படின்னு எல்லாம் சொல்றான். சொன்ன உடனே இந்த சவுலுக்கு ரொம்ப கோவம் வந்து என்ன பண்றான், இவன் தான் ராஜா, இவன் என்ன பண்றான், கர்த்தருடைய ஆசாரியர்களை எல்லாரையும் கொன்னுடுங்கடான். என்ன பண்ணுன்னா, கர்த்தருடைய ஆசாரியர்கள்னா யாரு? ஊழியக்காரர்கள். அல்லேலூயா. தேவ சமூகத்துல தேவ சன்னிதானத்துல நின்று தேவனுக்கு மனுஷனுக்கும் ஜனங்களுக்கும் இருக்கிற பாவ நிவர்த்திகள்லாம் செய்கிற பலி செலுத்துகிற ஆசாரியர்கள். அவன் என்னன்றான் ராஜா, எல்லா ஆசாரியர்களையும் கொன்னுடுன்றான். அப்ப எல்லாரும் என்னன்றாங்க, பயப்படுறாங்க, கடவுளுடைய ஆசாரியர்களை கொல்லக்கூடாது. அப்ப இந்த ராஜா கடவுளுக்கு உண்மையா இல்ல இல்ல. அதனாலதான் சொல்றேன், சவுல் ராஜா கடவுளுக்கு உண்மையா வாழல. கடவுள், ஏன்னா கடவுள் தான் அவனை ராஜாவா ஆக்குனார். எங்கேயோ கழுதை பின்னாடி சுத்தி நின்றான் அவன், கழுதியை காணுமேன்னு தேடி நின்றான். எங்க அப்பா கழுதியை தொலைச்சிட்டார், என்னை உண்டிலன்னு ஆக்கிடுவாருன்னு அந்த கழுதியை தேடின்னு சுத்தி நின்றான். அவனை கூப்பிட்டு ஒரு ராஜாவா ஆக்கிட்டாரு, ஆசீர்வதிச்சார், அபிஷேகம் பண்ணாரு. அப்படி அவனை ராஜாவா ஆக்கிட்ட பிறகு இவன் கடவுளுக்கு உண்மையா வாழ மறந்துட்டான்.
மறந்துட்டான். சில இடத்துல ஆசாரியன் பலி செலுத்தணும், இவன் போய் பலி செலுத்துறான். ஆசாரியன் தான் பலி செலுத்தணும், இவன் பலி செலுத்துறான். ஏன் நான் செலுத்தினா என்னன்றான். இன்னொரு இடத்துல சாமுவேல் சொல்றாரு, அந்த பட்டணத்திலிருந்து ஒண்ணு கூட எடுக்காத, அது சாபத்தீடானது, எல்லாத்தையும் சுட்டேறின்றாரு. இவன் அந்த பட்டணத்துல இருக்கிற ராஜாவையும் கொழு கொழுன்னு இருக்கிற ஆடு மாடெல்லாம் புடிச்சுன்னு வந்தார். இப்படி கடவுளுக்கு விரோதமாவே செஞ்சுன்னு வரான். கடவுள் தான் ராஜாவாக்குனார். ஆனா கடவுளுக்கு இவன் உண்மையா வாழவில்லை. இப்ப கடைசியில என்ன பண்றான், தாவீதுக்காக கடவுளுடைய ஆசாரியன் எல்லாரையும் கொல்லுன்றான். நல்லா கவனிங்க. அப்பதான் கடவுள் பார்க்கறாரு, இவன் ராஜாவா ஆகுறதுக்கு இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அவனுக்கு ஒரு இக்கட்டான நிலைமையை உண்டாக்கி அவன் கத்தியை நட்டு அதுலயே அவன் உயிர்ந்து செத்து போற மாதிரி நிலைமையை உண்டாக்கு. அப்ப அவன் செத்த பிறகு தாவீது ராஜாவா இல்லையா? அவன் என்ன பண்றான் பாருங்க, கடவுள் நம்மளை ராஜாவாக்குனாரு, கடவுள் நம்மளை காப்பாத்தினாரு, உயர்த்தினாரு, இம்மட்டுமா நடத்தி வந்திருக்கிறாரு. அது அவன் எண்ணுல அவருக்கு உண்மையா இருக்குன்னு அவருடைய தீர்க்கதரிசிகளையும் ஊழியக்காரர்களையும் கொல்லுன்றான். இன்னொரு வாட்டி வாசிங்க, 16ல வாசிங்க. ராஜாவோ அகிமெலேக்கே, நீயும் உன் தகப்பன் வீட்டார் அனைவரும் சாகவே வேண்டும் என்றான். பின்பு ராஜா தன் அண்டையிலே நிற்கிற சேவகரை நோக்கி, நீங்கள் போய் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்லுங்கள், அவர்கள் கையும் தாவீதோடு இருக்கிறது, அவன் ஓடி போகிறது அவர்களுக்கு அறிந்திருந்தும் அதை எனக்கு வெளிப்படுத்தவில்லை என்றான்.
ராஜாவின் வேலைக்காரர் கர்த்தருடைய ஆசாரியர்களை தங்கள் கைகளை நீட்ட சம்மதிக்கவில்லை.
வேலைக்காரரும் கர்த்தருடைய கொல்ல சம்மதிக்கல. சேவகர் கூடங்க, வேலை செய்யறவங்க கூட துணிஞ்சு போய் ஊழியக்காரனை வெட்டிடலான்னு வெட்டல, பயப்படுறான். ஐயோ, கடவுளுடைய ஊழியக்காரங்களை போய் வெட்ட முடியுமா, இவர் என்ன அப்படி கட்டளை கொடுக்குறாரு அப்படின்னு. இல்லை இல்லையா? அப்ப சவுல் என்ற அந்த ராஜா கிட்ட அந்த உண்மை இல்லை. ஆனா தாவீது கிட்ட அப்பா மருமகன மாமனாராவே இருந்தாலும் தாவீது கிட்ட ஒரு உண்மை இருக்குது. அது என்ன உண்மைன்றதை காட்டுறேன் பாருங்க. அதே 1 சாமுவேல்ல 26ஆம் அதிகாரம், 26ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். தாவீது கிட்ட இருந்த ஒரு உண்மையை காட்டுறேன் பாருங்க. என்னன்னா, தாவீது 2 டைம்ல வந்து ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு கடவுள் தாவீதுக்கு. இந்த சவுல் வந்து ஒரு இடத்துல எல்லா ஜனங்களையும் சுத்தி உட்கார வச்சு நிக்க வச்சு அவங்க நடுவுல கட்டில போட்டு தலைமாட்டாண்டா ஒரு சொம்பு தண்ணியை வச்சுக்கின்னு படுத்துன்னு கிடக்கு. கத்துறான், சவுலே ராஜாவே. ஏய் தாவீது குரல் மாதிரி இருக்குதுறான்னு அவன் கேட்கறான். அப்ப அவன் சொல்றான், இவ்வளோ சேவகர்கள் இவ்வளோ படைகள் உன்னை சுத்தி இருக்குது, ஆனா அவங்க எல்லாரையும் தாண்டி உன் பக்கத்துல வந்து உன் தலைமாட்டில் இருக்கிற எனக்கு என் கத்தி எடுத்து அப்படியே கழுத்தை வெட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
கர்த்தர் அபிஷேகம் பண்ண உன்னை நான் அப்படி செய்ய மாட்டேன்னு பயப்படுறான் உண்மையாக. அதே மாதிரி இன்னொரு இடத்துல தாவீதும் அவங்க டீம் ஒரு கபியில ஒளிஞ்சுன்னு கிடக்குறாங்க. இவங்க தாவீதை பிடிக்கிறதுக்காக இந்த ராஜா போனா இவனுங்க அந்த டைம்ல வயிற்ற காலைக்கு அங்க கெபியில போய் உக்காடுறான் பாத்ரூமுக்கு. அப்பவும் இவன் ஒளிஞ்சுன்னுங்கிறத பக்கத்துல நிக்குது, இருட்டுல தெரியல. சால்வை அவனை உக்காந்துக்கிறான் பாத்ரூமுக்கு, அந்த சால்வை அப்படியே அறுத்து பீஸா எடுத்துன்னு வந்துடுறான். தூரமா போன பிறகு அதுதான், சவுலே இந்த பாரு உன் சால்வை என் கையில இருக்குது, உன் சால்வையை அறுத்த எனக்கு உன் கழுத்தை வெட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஆனாலும் நீ கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆளு, அதனால உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப பாருங்க, தாவீதுக்கு இருந்த உண்மை என்னன்னா, கடவுள் அபிஷேகம் பண்ண ஒரு மனுஷனை வெட்டுறதுக்கு கூட இவன் பயப்படுறான், கடவுளுக்கு உண்மையா இருக்கிறான். ஆனா இவன் என்ன பண்றான், கடவுளுடைய ஊழியக்கார ஆசாரிகள் எல்லாரையும் கொல்லுன்றான். அப்ப இவனுக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பாரு, நல்லா கவனிங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் தாவீது பெரிய ஆளானா, ஏன் அவனுக்கு ஆண்டவர் பெரிய கிருபையை கொடுத்தாரு, ஏன் அவன் வயசான வரைக்கும் ஆட்சியில உக்காந்தான், அவனுக்கு பிறகு அவன் புள்ள உக்காந்தான், ஏன் அப்படின்னாக்கா இவன் கடவுளுக்கு பயப்படுறதுலயும் நேர்மையா இருக்கிறதுலயும் உண்மையா இருக்கிறதுலயும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனாலதான் பரிபூர்ண ஆசீர்வாதம் தாவீது பெற்றான். சவுல் பெறல. சவுல் பாருங்க, கடவுள் தான் அவனையும் அபிஷேகம் பண்ணாரு, கடவுள் தான் இவனையும் அபிஷேகம் பண்ணாரு. ரெண்டு பேரும் கடவுள் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தான். ஆனா இந்த ராஜா சவுல் ராஜா கடவுளை மதிக்கவே இல்லை, உண்மையா வாழவே சொல்றான் பாருங்க. என்ன சொல்றான் பாருங்க, இவன்கிட்ட நல்ல சான்ஸ் இருக்குது பாருங்க. அவன் 22ல வாசிக்கிறான் பாருங்க. அதற்கு தாவீது, இதோ ராஜாவின் ஈட்டி இங்கே இருக்கிறது,
இங்கே இருக்கிறது. வாலிபரில் ஒருவன் இப்புறம் வந்து அதை வாங்கிக் கொண்டு கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பாராக.
வாங்கி கொண்டு போங்கப்பா. கர்த்தர் அவனவனுக்கு அவன் அவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிக்கிறார் என்று சொல்லிட்டு, இன்று கர்த்தர் உம்மை என் கையில ஒப்பு கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட எனக்கு மனதில்லை. ஈட்டியை தூக்கின்னு வந்துடுறான், தண்ணி சொம்மையை தூக்கின்னு வந்துடுறான். சொல்றான், ஒரு வாலிபனை அனுப்பி என் கையில இருக்கிற ஈட்டியை வாங்கிட்டு போக சொல்லு, நான் வெட்டினா கடவுளே உனக்கு எனக்கு சான்ஸ் கொடுத்துருக்குறேன். என்ன கொடுத்துருக்கிறாரு? கடவுளே எனக்கு அருமையான அருமையான ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கிறார், ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். உன்னை வெட்டினா எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சார்? அவன் அவன் உண்மைக்கு பலன் கொடுப்பார், அதனால உன்னை விடுறப்ப. இவன் என்னன்றான், அவனை வெட்டுறதுலயே குறிக்கோளாக்குறான். இவன் என்னன்றான், உனக்கு போ, இதை மன்னிச்சு விட்டேன் போ அப்படின்னு. இந்த மாதிரி 2-3 டைம் பண்றான். அதனால தான் தாவீது இப்படி கடவுளுக்கு உண்மையா வாழ்ந்து, கடவுளே வாய்ப்பு கொடுத்துருந்தோம், அந்த வாய்ப்பை ஐயோ நான் வெட்ட மாட்டேன், கடவுள் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்கள, கடவுள் அபிஷேகம் பண்ண ஒரு மனுஷன் அவரை நான் வெட்டுறதா அப்படின்னு உண்மையா வாழ்ந்தபடினால தாங்க தாவீது அதுக்கப்புறம் பெரிய ராஜாவா மாறி அவன் பெரிய லெவலுக்கு உயர்ந்து போறான், பரிபூர்ணம் அடைகிறான். அல்லேலூயா. அவன் பரிபூர்ணம் அடைவதற்கு இந்த உண்மைதாங்க காரணம்.
ராஜாக்கும் உண்மையா இருந்தான். அவங்க அப்பா வீட்டுல ஆடு வளர்க்க கொடுத்தாங்க, அதுலயும் உண்மையா இருந்தான். வேலை செய்யறதுல சேவகர்கள் எல்லா ஊழியக்காரர்களும் அவனை போல நேர்மையும் உண்மையுமான மனுஷன் யாருமே இல்லை, அப்படி இருந்தான். கடவுளே இப்போ இந்த எதிரிய அவங்க மாமனாரை இவன் கையில கொடுத்திருந்தோம், அவனை வெட்டாம உயிரோட விட்டான். போ போ, கடவுளுக்கு பயப்படுறேன் நான், என் உண்மைக்கு கடவுள் பலன் கொடுப்பார், என் நேர்மைக்கு கடவுள் பலன் கொடுப்பார், என் நீதிக்கு கடவுள் பலன் கொடுப்பார்னு அவன் சொல்ற வார்த்தையை கவனி. அவன் அவன் உண்மைக்கு தக்கதாக நேர்மைக்கு தக்கதாக கடவுள், அதான் விஷயம். அதனால்தான் சொல்றேன், கடவுள்கிட்ட இருந்து அந்த பலன் நம்ம அடையணும். தாவீது பாருங்க, முதிர் வயதாகி சாலமோனே கொடுக்குற பையன்காரன் அப்பனை குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ஒரு சாட்சி கொடுக்குறாரு. எங்க அப்பா உமது பெரிய கிருபையை பெற்றார், அவருக்கு பெரிய கிருபையை கொடுத்தீங்களே, அது போல எனக்கும் பெரிய கிருபை கொடுங்க. அவர் முதிர் வயசு வரைக்கும் பாரு, தாவீது முதிர் வயசு வரைக்கும் கட்டிலில் உட்கார்ந்துக்கிறான், படுத்துன்னு கிடக்கு, அழகா இருக்கிறான். பாரு, பரிபூர்ணன்றது இதுதாங்க. அது முழுமை அடைந்து அவன் பையனுக்கு அதை தாண்டி போகுது பார், அதான் பூரணம். என்னோட முடிஞ்சிச்சு சார் அப்படின்னா அது பூரணம் கிடையாது. எனக்கு அப்புறம் என் குழந்தைங்களுக்கு ஏதாவது நடக்கணும், நடக்கவே இல்லை சார், அது பூரணம் கிடையாது. பூரணன்றது உன்னையும் தாண்டி உன் சந்ததிக்கு போகுது பார் பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதம், அதான் பூரணங்க. உன்னை நிரப்பி உனக்கு முடிச்சு உன் பிள்ளைகளையும் தாண்டி போயிருந்தான், அதுதான் பூரணம். அப்ப இந்த பூரண ஆசீர்வாதங்கள் எப்படி என்ன, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதம். அல்லேலூயா. அடுத்தது ஒரு காரியத்தை பார்க்க போறோம் பாருங்க.